என்னை மாற்றும் காதலே, உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.
என்ன ராதா, வா போகலாம்.
ரவி, என் மேலே ஏதாச்சும் கோவமா?
நான் ஏன் உன் மேல கோவப்பட போறேன்?
இல்லை, நிலாவை பார்க்க வேண்டான்னு சொன்னேனே, அதுக்காக ஏதாவது என் மேலே கோவமா?
ஹே லூசு, நீ எப்போவும் அந்த மாதிரி நடந்துக்க மாட்ட. இப்போ அந்த மாதிரி சொல்கிறேன்னா எனக்கு புரியுது ராதா. வேண்டாம், நானும் அதான் நல்லதுன்னு நினைக்கிறேன். அவன் நம்ம வாழ்க்கையை விட்டு தள்ளியே இருக்கட்டும். நமக்கு இப்போதான் ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு, அதை நம்ம என்ஜாய் பண்ணுவோம். ம், நீ அதெல்லாம் பற்றி யோசிக்காத, டென்ஷன் ஆகாத. எப்போவும் என் ராதா ஹாப்பியாகவே இருக்கணும். அதுவும் நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க இந்த மாதிரி நேரத்தில் நீ ரொம்பவே ஹாப்பியாக இருக்கணும், புரியுதா? கண்டதையும் நினச்சிட்டு இருக்காத.
இல்லை ரவி, கண்டதையும் நான் நினைக்கல, சரியாக தான் நினைக்கிறேன். என் தம்பி அவ திட்டிருக்கா, அடிச்சிருக்கா, அதனால என் தம்பி என் பக்கத்துலேயே வரமாட்டேங்கிறான். பிறந்ததுலேருந்து நான் தான் அவனை தூக்கி வளர்த்தேன். ஆனால் இப்போ என்னை பார்த்தாலே ரொம்ப பயப்படுறான். அதுக்கு காரணமே அவ தான். அவ என்ன என்ன பண்ணியிருந்தாலும் நான் மன்னிச்சிருவேன். ஆனால் என் தம்பியை, என் தம்பி மேலே கையை வச்சிருக்காவ. இதுக்கப்புறம் அவளுக்கு மன்னிப்பே கிடையாது ரவி. நீங்கள் இதுக்கப்புறம் அவ கூட பேசவும் கூடாது, பழகவும் கூடாது, அவளை பார்க்கவும் கூடாது. எனக்கு தெரியாமல் எதுவும் பண்ணணும்னு நினைக்காதீங்க. அப்படி ஏதாவது எனக்கு தெரியாமல் பண்ணீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
ஏய், இப்போ நீ எதுக்கு இப்போ தேவையில்லாம டென்ஷன் ஆகுற? நான் தான் வேண்டான்னு சொல்கிறேன்ல. அவளை நான் பார்க்கல, அவ கூட நான் பேசலை. அது எப்படி நான் பேசுவேன்? யாராவது அவள் ரெண்டு டைம் கடத்திருக்கா. ம், அதனால நீ எவ்வளோ கஷ்டப்பட்ட, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், நம்ம குடும்பம் எவ்வளோ கஷ்டப்பட்டுச்சு. இதுக்கப்புறமும் அவகிட்ட நான் பழகுவேன்னு நினைக்கிறியா ராதா? நீயே சொல்லிட்டேல. ம், அவன் நம்ம வாழ்க்கையில இதுக்கப்புறம் கிடையாது. ம், போதுமா? சரி, கொஞ்சமாவது சிரியேன். மூஞ்சிய உருன்னு வச்சிருக்க. இந்த மாதிரி நேரத்தில் நீ சிரிக்கணும்.
அட போங்கங்க. ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் ஒரு பக்கம் என் தம்பி என்னை பார்த்து பயப்படுறான், என் பக்கத்தில் வரமாட்டேங்கிறான்ற கவலை தான் எனக்கு அதிகமாக இருக்குது. என்னதான் இருந்தாலும் என் தம்பி தான் எனக்கு முதல் குழந்தையே. அது உங்களுக்கு நல்லா தெரியும்ல.
ராதா, கண்ணா சின்ன குழந்தை, கொஞ்ச நாள் பயப்படுவான். நீ அவன்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக பேசுனேன்னா பழையபடி மறந்துட்டு உன்கிட்ட சகஜமாக வருவான். இது போய் பெருசாக எடுத்துட்டு இருக்கிற.
அது எனக்கு தெரியும் ரவி. இன்னும் கொஞ்ச நாள் அவன் என்கிட்ட வந்துடுவான் தான். இருந்தாலும் அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான்ல.
ஹே ராதா, என்னம்மா எதுக்கு இவ்வளோ சீரியஸாக பேசிகிட்டு இருக்க? இது ஒரு விஷயமே இல்லை. நான் அவளை போய் பார்க்கல. டாக்டர் ஒரு அட்வைஸ் தான் கொடுத்தாங்க, ஒரு டைம் பாருங்க அப்படின்னு. நான் தான் முடியாதுன்னு சொல்லிட்டேல, நீயும் சொல்லிட்ட. அதோட எதுவுமே சொல்லலம்மா.
அதை விட்டுட்டு நீ இது விஷயத்துக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகணுன்ற அவசியமே இல்லை ராதா. நான் சொல்கிறத கேளு. ம், ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும், எதை பற்றியும் நினைக்காத. சரி வா, அப்படியே வெளியில் எங்கேயாவது போயிட்டு வீட்டுக்கு போமா. போகும்பொழுது எல்லாருக்கும் ஸ்வீட் வாங்கிட்டு போவோம். வீட்டில் அம்மா பாட்டிக்கெல்லாம் சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்கல்ல.
ஆமால, அத்தை பாட்டிக்கெல்லாம் சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்கல்ல. சீக்கிரம் வாங்க போலாம்.
ரொம்ப சந்தோஷம்டா ரவி, என் பேர புள்ள வர போறானா?
ஐயோ, இந்த நாளுக்காக எத்தனை நாள் காத்துட்டு இருந்தேன். என் தங்கம் ராதா ராதா பேராண்டி ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. ஆமா, ஸ்வீட் எதுவும் வாங்கிட்டு வரலையா?
ஆ, வாங்கிட்டு வந்தோம் வாங்கிட்டு வந்தோம்.
அப்ப எங்கடா இந்த பாட்டிக்கு ஸ்வீட்டே கொடுக்கல?
உனக்கு மட்டும் ஸ்வீட் கிடையாது, உனக்கு மட்டும் மாத்திரை வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை வேணா சாப்பிடு, சுகர் மாத்திரை.
டேய் டேய், கொள்ளு பாட்டியாக போறேன்டா, நீ அப்பாவாக போற. ஒரு ஸ்வீட்டு கூட இந்த பாட்டிக்கு வாங்கி தர மாட்டியா? ஐயோ அத்தை, ஸ்வீட் எல்லாம் வாங்கிட்டு வந்து ரவி கொடுத்துட்டான். நாங்க எல்லாரும் சாப்பிட்டாச்சு, நீங்க தான் இன்னும் சாப்பிடல. அட பாவிங்களா, என்னைய மறந்துட்டீங்களேடா.
உன்னெல்லாம் மறக்கல, உனக்கு ஸ்வீட்டெல்லாம் கொடுக்க கூடாது, அதனால தான் உனக்கு தெரியாம ஒளிச்சு வச்சிருக்கோம்.
டேய் டேய், இப்படி பண்ணாதீங்கடா. ஐயோ அத்தை, அப்புறமா எடுத்து தரேன் அத்தை. கொஞ்சமா சாப்பிடுங்க, ஒன்றும் ஆகாது. எனக்கு என்ன ஆக போகுது? கிலோ கணக்குல ஸ்வீட்டு சாப்பிட்டாலும் எனக்கு ஒன்றும் ஆகாது, உங்களுக்கு தான் புரியல.
ம், சரி சரி. எல்லாரும் இந்த குடும்பத்துக்கு வாரிசு வரப்போகுது, அதனால பார்க்க வேண்டிய எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்கங்க, புரிஞ்சுதா? கேர்ஃபுல்லாக இருக்கணும். என்ன ரவி, புரியுதுல்ல? நான் ஏன்பா கேர்ஃபுல்லாக இருக்கணும்? கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது ராதா தானே.
அடே, உங்க அப்பங்காரே உன்கிட்ட சொல்ற மாதிரி மருமகிட்ட சொல்லிட்டு இருக்கான். அவர் தான் பேச மாட்டார்ல, என்ன கௌரவ குறைச்சலாய் போயிடும். ம்
அம்மா.
ஓ, உண்மையை சொல்லிவிட்டேனா? சரிடா.
ஏன்பா எது சொல்றதா இருந்தாலும் ராதா கிட்டே சொல்ல வேண்டியதானே, இப்படி சுத்தி வளைச்சுதான் பேசணுமா? ம், அதெல்லாம் சரிதான். நல்லா சத்தான பொருளாக சாப்பிடணும், புரியுதா? எங்கேயும் மாடிப்படிலாம் ஏறி இறங்கக்கூடாது. யசோதா, ஒரு வேலையும் பார்க்காம நீ தான் பார்த்துக்கணும். என் பேர புள்ள வரப்போறான், அதை நான் கொண்டாட வேணாமா? ரவி, இன்னைக்கு நம்ம ஆஃபீஸ்க்கு எல்லாருக்கும் போனஸ் கொடு, ஒரு பாக்கெட் ஸ்வீட்டும் வாங்கி கொடுத்துரு எல்லாருக்கும், ஒரு ஆள் விடாம.
சரிங்கப்பா, நீங்க இந்த மாதிரி பேசுறது ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. ஆமா, என் பேர புள்ள வரப்போறான்ல, அப்போ நான் சந்தோஷமா தானே இருப்பேன். எனக்கு உன் பொண்டாட்டியை தான் பிடிக்காது, ஆனா உன் புள்ளைய எனக்கு பிடிக்கும்டா. என் பேர புள்ளடா. இந்த நாளுக்காக தானே இத்தனை நாள் காத்துக்கிட்டு இருந்தேன். இதுக்கு மேல எனக்கு என்ன வேலை? ம், எனக்கு நிறைய வேலை இருக்கு. என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாத்துக்குமே ட்ரீட் கொடுக்கணும். பாய்.
பாத்தியாடா உங்க அப்பங்காரனை? ம், பேர புள்ள வர போறாரா. சந்தோஷத்தை பாத்தியா? ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. நம்ம வீட்லயும் குழந்தை சத்தம் கேட்க போகுது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் சந்தோஷமான விஷயம் நடக்குது.
அம்மா, அவளுக்கு மாத்திரம் பாருங்களேன், விழுந்து விழுந்து கவனிக்கிறீங்க. நான் அப்பத்தை பிடிச்சி காஃபி கேட்டுட்டு இருக்கேன், இப்பதான் வருது.
விக்ரம், ஏன் இப்படி பேசுறீங்க? அத்தை எல்லாரையும் சரிசமமாக தான் பார்ப்பாங்க.
ஆ, அதான் பாக்குறேனே பாக்குறேனே.
அட சும்மா இருடா. மருமகளே பாவ வேலையை விட்டு களைச்சு போய் வந்து உக்காந்துருக்கா. ஒரு கப்பு காப்பி குடிக்க விடுறானா பாரு அந்த பிள்ளைய.
ஆ ஆமாம், அப்படி சொல்லுங்க அத்தை.
ஐயோ, மாமியாரும் மருமகளும் ஒன்று சேர்ந்துட்டீங்களா? இதுக்கப்புறம் நான் வரலப்பா உள்ள. ஆமா, ஏசி மாட்டணும்னு வந்தாரே, மாட்டியாச்சா இல்லையா?
அடா அதை ஏன்டா கேக்குற? உங்க அப்பா இருக்காரே, சப்பா முடியல. ஒரு ஏசி மாட்டுறதுக்குள்ள அந்த பையனை போட்டு படுத்தி எடுக்கிறாரு.
<laughs> என்னம்மா சொல்றீங்க?
அடா ஆமாண்டா, அவரு சத்யா அனுப்புன ஆளாம். அதனால அந்த பையனை பாடா படுத்தி எடுக்கிறாரு.
இது வேறயா? ம், சத்யா எல்லாம் பேசிட்டேல, கரெக்டா இருக்கும்ல?
அதெல்லாம் கரெக்டாக இருக்குங்க. ஃபுல் பேமெண்ட் பண்ணியாச்சு. நமக்கு வேலையே இல்லை. நாம பாருங்க ஜம்முன்னு உட்காந்துருக்கோம். ஆனால் அங்கே மாமா தான் பக்கத்துலேயே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு.
அவர் எப்பவுமே அப்படிதாம்மா.
Excuse me madam.
ஆ அண்ணா, ஏசிலாம் ஃபிட் பண்ணியாச்சா? ஒர்க்கு முடிஞ்சா?
ஆ முடிஞ்சுச்சு மேடம், முடிஞ்சுச்சு.
ஓகேண்ணா, thank you.
Thank you madam. அப்ப நான் கிளம்புறேன்.
ஆ போயிட்டு வாங்க.
டேய் விக்ரம், உங்க அப்பா சத்யா வாங்கி கொடுக்குற ஏசிலெல்லாம் நாங்கள் இருக்க மாட்டோம் அப்படி இப்படின்னு சீனை போட்டுட்டு கிடந்தாரு. ஆனால் இப்போ பாரு, வீட்டுக்குள்ள ஏசி வந்ததும் அது பின்னாடியே சுத்திட்டு இருக்காருடா.
பாத்துமா, நைட்டு தூங்குறப்ப பக்கத்துல பாத்துக்கோங்க, உங்க புருஷன் பக்கத்துல படுத்திருக்காரான்னு, இல்ல ஏசி மேல போய் படுத்துக்காரான்னு.
டேய் ஏய் போதும் நிறுத்தடி.
ராதா, எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இப்பதாண்டி ஏதோ நானே தாயான மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். அதுக்கு என்ன, என் குழந்தைக்கு நீ ஒரு அம்மா தான். நிஜமாவா? ஆ, நிஜமாதான் ராதா. அப்போ அந்த குழந்தைக்கு நான் தான் பொட்டு வச்சு விடுவேன், பவுடர் அடிச்சு விடுவேன், குளிப்பாட்டுவேன், எல்லாமே நான் தான் பண்ணுவேன். ம், அப்புறம் நீ தானே பண்ணியாகணும், வேற யாரு பண்ணுவா? ஐயோ, இன்னும் பத்து மாசம் வெயிட் பண்ணணுமா? ம், நாளைக்கே பெத்து கொடு ராதா. ஏய், ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. உனக்கு டாக்டர் குழந்தையே பிறக்காதுன்னு சொன்னப்ப எவ்வளவு கஷ்டப்பட்ட, எவ்வளவு வேதனைப்பட்ட. ஆனா இப்ப பாரு, கடவுள் புண்ணியத்துல நீ அம்மாவாக போற. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ராதா. உன் முகத்துல சிரிப்பு ரொம்ப நாளுக்கு அப்புறம் பாக்குறேன். இந்த சிரிப்பு அப்படியே இருக்கணும். என்னடி இப்பதான் சொன்னேன் உன் முகத்துல எப்பவும் சந்தோஷமாவே இருக்கணும்னு, இப்ப என்னடா உம்மன் ஆயிட்ட என்ன? இல்லை விஜி, எனக்கு என்னமோ அந்த நிலாவை பத்தியே எனக்கு மைண்டாவே இருக்கு. என்னன்னு தெரியல, அவ எங்க வாழ்க்கையை விட்டு இன்னும் முழுசா போகலன்னு தோணுது. நல்ல விஷயம் பேசிட்டு இருக்கும்போது எதுக்குடி கண்ட கல்சடிகளை பத்திலாம் பேசிட்டு இருக்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அதான் அவளை மெண்டன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியாச்சுல, இதுக்கப்புறம் என்ன பண்ண போறா? இல்ல, அவ நினைக்கிறத நடத்தி காட்டாம விட மாட்டான்னு என்கிட்ட அன்னைக்கே சொன்னாடி. ஒரு முறை இல்ல, ரெண்டு வாட்டி என்னை கடத்திட்டா. ரெண்டு வாட்டி அவ நினைச்சது நடக்கவே இல்லை. நீயே சொல்லு, இந்த அளவுக்கு ஒரு பொண்ணுனால உருவத்தை மாத்திக்கிட்டு வந்து லவ் பண்ணி, ச்சே ச்சே, இந்த மாதிரிலாம் ஆளுங்க இருக்காங்க பாரேன். இந்த மாதிரி ஆளுங்க எப்படி ஈஸியாக அடங்கிடுவாங்க? எனக்கு என்னமோ ரொம்ப பயமாக இருக்குது விஜி. திரும்பவும் அவள் எங்கள் வாழ்க்கைக்குள்ளே வந்து தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் பண்ணுவாளோன்னு. ராதா, கண்டதையும் நினைக்காத, அந்த மாதிரி எதுவும் ஆகாது. முன்னதான் அசால்ட்டா இருந்துட்டோம், இதுக்கப்புறம் அப்படி விடுவோமா? எல்லார் கண்ணும் வீட்டில் உள்ளவங்க எல்லார் கண்ணும் ஓ மேலதான். அதுவும் ரவியத்தான் பார்த்து பார்த்து எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. வீடு முழுக்க சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்குள்ள யாரும் வர முடியாது. நீ வெளியில போகவும் வாய்ப்பில்லை. அப்படியே போனாலும் கூட ரவியத்தான் வர போறாரு. உனக்கு ஃபுல் சேஃப்டி நாங்க கொடுக்குறோம்டி. இதுக்கப்புறம் அந்த நிலா என்ன, வேற யாருனாலையும் உன் பக்கத்துல கூட வர முடியாது. யாருனாலையும் பக்கத்துல வர முடியாதுதான், ஆனா நம்ம அவங்க பக்கத்துல போலாம்ல. என்னடி பேசுற, நம்ம ஏண்டி போக போறோம்? நம்மனா நம்ம இல்லடி, ரவி. ரவி திரும்பவும் நிலாவை பார்க்க போவாரா? லூசு லூசு, அவர் ஏண்டி போக போறாரு? அந்த நிலாவே வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தாச்சு, அதுக்கப்புறம் ஏன் அவர் நிலாவை பார்க்க போக போறாரு? தேவையில்லாததெல்லாம் போட்டு குழப்பிக்காத ராதா. நீ ஹாப்பியா இருக்கணும். உன் வயிற்றுல உள்ள குழந்தை அப்பதான் நல்லபடியா வளரும். இல்லை விஜி, ஹாஸ்பிட்டலில் டாக்டர் சொல்லும் பொழுது ரவி சரின்னு சொல்லியிருந்திருப்பாரு. ஆனால் என் பேச்சை கேட்டு தான் அவர் வேண்டான்னு சொல்லிட்டு வந்துட்டாரு. நேற்று சமாளிச்சாச்சு, இதுக்கப்புறம் அவருக்கு தோணலைல்ல. ஏன்னா நிலா அவரோட காலேஜ் ஃப்ரெண்டு, அதனால தான் அவள் மேலே போலீஸ் கேஸ் கூட கொடுக்காம ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணி அவள் சரியாகணும்னு நினைக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது அவளை பார்க்க இவர் திருப்பி போய் மறுபடியும் அவள் மறுபடியும் பேசி ஐயோ, மறுபடியும் வேதாள முருங்கை மரம் ஏறின மாதிரி ஆயிட போகுதுடி. எனக்கு அதான் ரொம்ப பயமாக இருக்குது. இதுக்கப்புறம் என் குடும்பத்தை, என்னோட ரவியை, என் தம்பியை, இதோ என் வயிற்றுல வளர்றதே இந்த குழந்தை, இவங்க எல்லாத்தையும் அந்த நிலா கிட்ட இருந்து பத்திரமா பாதுகாப்பாக வச்சுக்கணும்னு எனக்கு தோணுது. ரொம்ப பயமாக இருக்குடி விஜி. நைட்டெல்லாம் தூக்கம் வர மாட்டுது. திடீர்னு யாராவது வந்துருவாங்களோ, நம்மளை கடத்திட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு தான் தோணுது. கல்யாணத்துக்கு அப்புறம் ரவி கூட சந்தோஷமாக வாழலாம்னு நினச்சேன். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நிறைய பிரச்சனை வருது. என்ன பண்ணுறதுனே புரியலடி. நீ லூசு மாதிரி நினைச்சிட்டு இருக்கடி ராதா, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. ம்
நல்லா சொல்லுங்க விஜி.
ரவியத்தா வாங்க, இப்பதான் வந்தீங்களா?
ம், இப்போதான் வந்தேன். நல்லா சொல்லுங்க உங்க ஃப்ரெண்டுக்கு. நேற்று நைட்ல இருந்து ஒரே புலம்பல். நான் தான் அந்த நிலாவை பக்கம் போக மாட்டேன்னு சொல்லிட்டேன்ல, அதுக்கப்புறமா அவளுக்கு என்ன பயம்னு தெரியல.
அதைத்தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். ரொம்ப பயந்துகிட்டு இருக்கிறா. கொஞ்ச நாள் அப்படிதான், போக போக சரியா போயிடும் ரவியத்தான். பாவம் அவளும் என்ன பண்ணுவா, சும்மா சும்மா கடத்திட்டு போய் வச்சுக்கிறாங்க, பயம் இருக்கும்ல.
அதுக்கு தான் நான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன்.
ஐடியாவா? என்ன ஐடியா?
ம், போக போக உங்களுக்கே தெரியும்.
ஆஹா ரவியத்தா, நீங்க பிளான் பண்றீங்கன்னு சொன்னாலே ஒரே குஷியா இருக்கே. சும்மா அப்படியே நச்சு நல்லா பிளான் பண்ணுவீங்க. இந்த வாட்டி என்ன பிளான் பண்ணிருக்கீங்களோ எனக்கு ஆவலா இருக்கு. சீக்கிரம் சஸ்பென்ஸ் பண்ணாதீங்க, சீக்கிரமா சொல்லிருங்க ரவியத்தா.
சீக்கிரமா சொல்லிடுறேன். ரொம்ப பெரிய சஸ்பென்ஸ்லாம் கிடையாது, சின்னதுதான். என்னோட ராதாவை பார்த்துக்கிறதுக்காக.
ஓ கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன். ராதாவை பார்த்துக்க ஒரு கேர் டேக்கர் போட போறீங்க அதானே?
அடடே, எவ்வளோ புத்திசாலியா இருக்கீங்க விஜி.
அதான் நான் எவ்வளவு புத்திசாலி. அப்படிலாம் இருந்தாதான் கடை வச்சு நடத்த முடியும். ம் அச்சோ, கடைன்னு தான் ஞாபகம் வருது. ஐஸ்கிரீம் ஸ்டாக் எல்லாம் காலியா போச்சு. இந்த வெயில் காலத்துக்கு நிறைய ஐஸ்கிரீம் சேல்ஸ் ஆகுது ரவியத்தா. நான் போய் அதெல்லாம் பாக்குறேன், நீங்க பார்த்து இருந்துக்கங்க.
ஆ ஓகே ஓகே, ஃபர்ஸ்ட் ஒர்க்கு தான். போங்க போங்க, ஒர்க்கை பாருங்க ஒர்க்கை பாருங்க.
சரிங்க ரவியத்தா. ராதா உன்னை அப்புறமா வந்து பாக்குறேன், பார்த்து ஜாக்கிரதையா இருந்துக்கோ. பாய். ம்
ஆ போயாச்சா? இப்போவாது நம்மள்ட்ட. ஹேய் ராதா, எங்க போற?
அத்தை கிட்ட பேச போறேன். ஏ எங்க என்னவா?
புருஷன் வேலையை விட்டு வந்ததுக்கப்புறம் பொண்டாட்டிக்கிட்ட உட்காந்து பேசலாமேன்ட்டு வந்தா நீங்க அத்தை கிட்ட பேச போறீங்களோ? அத்தை கிட்ட பேசுனதெல்லாம் போதும், இப்ப என்கிட்ட பேசு.
ம் உங்ககிட்ட பேச எனக்கு என்ன இருக்கு, வழி விடுங்க.
அடிப்பாவி, என்கிட்ட பேச ஒண்ணுமே இல்லையா?
ம் இல்லை,
சரி, நம்ம குழந்தை பத்தியாவது பேசேன்.
குழந்தைய பற்றிலாம் பிறக்கிறதுக்கு முன்னாடிலாம் பேசக்கூடாது அத்தை சொன்னாங்க.
எப்பா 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 எப்ப பாரு அத்தை அத்தை அத்தை. முத எங்க அம்மா முத வெளுக்கணும். இந்த வீடுகள்லாம் பார்த்துருக்கேல்ல, மாமியார் மருமக சண்டைலாம் எவ்வளோ போடுறாங்க, அந்த மாதிரிலாம் நீங்க போட்டுக்க மாட்டீங்களா?
ஏய்,
ஷபாடா, என் பொண்டாட்டிய சிரிக்க வைக்க முன்ன. ம்.
ஒரே ஒரு பார்வையிலே சொக்கி போனேனடா, மீள வழி தெரியாமல் புதைந்தேனடா. இந்த ஒரு ஜென்மம் எனக்கு போதாதடா, ஏழு ஜென்மம் உனக்காக பிறப்பேனடா. உனக்காக காத்திருப்பேன், உயிர் காதலாய் பூத்திருப்பேன், உயிரையே நீ கேட்டால் நான் தருவேன்.
நிலாமா, கொஞ்சமாவது சாப்பிடுமா. சாப்பிடாமலே இருக்க உடம்பு என்னத்துக்கு ஆகுறது?
எனக்கு எதுவும் வேண்டாம். எல்லாரும் என்னை ஏமாத்திட்டாங்க. நான் நம்பி போற எல்லாரும் என்னை ஏமாத்திட்டாங்க. எனக்கு சாப்பாடு வேணாம், ஒண்ணு வேண்டாம்.
ஏன் நிலா அப்படி சொல்ற? இந்த டேடி உன் கூட தானே இருக்கேன். இந்த டேடி உன்னை ஏமாத்தலையே. நீதான் அப்பாவை ஏமாத்திட்டு போன. ஆனா அப்பா உன் கூட தானே இருக்கேன்.
ஏன்பா ஏன் எல்லாரும் என்னை ஏமாத்துனாங்க? ஒரு டாக்டர் பார்த்து சர்ஜரி பண்ணேன். அவனும் ஃப்ராடு பையன், என்னை ஏமாத்திட்டான். இது சர்ஜரியே இல்லைன்னு சொல்றாங்க. என்னால அந்த மாத்திரை சாப்பிடாம இருக்க முடியலப்பா. உடம்பெல்லாம் எரியுது. ப்ளீஸ்ப்பா, அந்த மாத்திரையை மட்டும் எனக்கு கொடுக்க சொல்லுங்க. எனக்கு வேற எதுவும் வேண்டாம். சாப்பாடு எதுவுமே வேண்டாம்ப்பா. உடம்பெல்லாம் ரொம்ப எரியுதுப்பா, என்னால தாங்க முடியல.
நிலா வேண்டாமா, அந்த மாத்திரை உனக்கு வேண்டாம். அது சாப்பிட்டேன்னா உன்னோட பழைய உருவம் உனக்கு வராது. என்னோட பழைய நிலா எனக்கு வேணும். என் மகளை பார்த்து எவ்வளவு நாளாச்சு. இந்த முகம் உனக்கு வேண்டாம் நிலா.
இந்த முகம் ரவிக்காக மாத்தினதுப்பா. இப்போ அவனே என்ன வேண்டான்னு சொல்லிட்டான். என்னதான் முயற்சி பண்ணாலும் அவன்கிட்ட என்னால நெருங்க முடியல. ஏன்பா அவனுக்கு என்ன பிடிக்கலையா?
யாரு நிலா சொன்னா? உன்னை எல்லாருக்குமே பிடிக்கும். ரவிக்கு பிடிக்கும், எனக்கு பிடிக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனா நீ தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. இங்க பாரு, நீ இதை சாப்பிடு, நீ சாப்பிடு, கொஞ்ச நேரம் படுத்து தூங்கு. அப்பா அப்புறம் வந்து உன்னை பாக்குறேன்.
ப்ளீஸ்ப்பா, என்ன இங்க இருந்து கூட்டிட்டு போங்க. எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கவே இல்லை.
இன்னும் கொஞ்ச நாள், கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நீ அப்பா கூட தானே வரப்போற. கொஞ்சமாவது சாப்பிடுமா, ஒண்ணுமே சாப்பிடாம இருக்க. இப்படியே இருந்தா உடம்பு என்னத்துக்கு ஆகுறது சொல்லு.
ஏதாவது ஆயிட்டு போகுதுப்பா. எனக்கு உயிர் வாழவே பிடிக்கல. என் ரவி கூட மட்டும்தான் வாழ பிடிச்சிருக்கு.
நிலா, இந்த மாதிரி பேசாத. ரவிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு. நீ இந்த மாதிரி பண்ணக்கூடாதுமா. ஒரு பொண்ணோட வாழ்க்கையை நீயே கெடுக்க கூடாது. பாவம் அந்த ராதா ரொம்ப இன்னசென்ட். நீ அவளை கொஞ்சம் நஞ்ச சித்திரவாதியா பண்ண? ம்?
இல்லப்பா, நான் அவ வாழ்க்கையை கெடுக்கல. அவ தான் என் வாழ்க்கையை கெடுத்துட்டா. அவ ரவி வாழ்க்கைக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் ரவி வாழ்க்கையில இருந்திருக்கேன். இடையில வந்து என் ரவிய பேசி மயக்கி அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டா. என் ரவிக்கு எப்பவும் என்னதான்ப்பா பிடிக்கும். நீங்க வேணா அவனை கேட்டு பாருங்க.
ரவிக்கு உன்னை பிடிக்காதுன்னு யாரு சொன்னா? ரவிக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். ஆனா ஃப்ரெண்ட்லியா தான் உன்னை பிடிக்கும். காலேஜ் படிச்சதுல இருந்து அவன் உன்னை ஃப்ரெண்ட்லியா தான் பாக்குறான். அந்த ஃப்ரெண்ட்ஷிப்ன்ற ஒரு வார்த்தைக்காக தான் இன்னும் உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுக்காம இருக்கான். நீ பண்ண தப்புகளுக்கு எல்லாத்துக்கும் அவன் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா போதும் நிலா, நீ வாழ்நாள் முழுக்க வெளியவே வர முடியாது. ஆனா ரவி அதை பண்ணல. ஆனா அது ஏன் உனக்கு புரிய மாட்டுது? நீ ஃப்ரெண்டுன்ற ஒரு காரணத்துக்காக அவன் உன்னை போலீஸ்ல சொல்லாம இருக்கான். இதே உன் இடத்துல வேற யாராவது இருந்தாங்கன்னா யோசிச்சு பாரு, ரவி பண்ற வேலையே வேற.
இல்லப்பா, ரவி என்ன லவ் பண்றான். அதனாலதான் என்ன போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணல. இல்ல
சரி விடு, எவ்வளவு சொன்னாலும் உனக்கு புரிய போறதில்ல. இந்தா கொஞ்சமாவது சாப்பிடு. ம், சாப்பிடு நிலா.
எனக்கு வேண்டாம், நான் ரவியை பார்க்கணும். அவனை பார்த்தாதான் நான் சாப்பிடுவேன்.
ஏன் நிலா இப்படி என்ன சித்திரவாதம் பண்ற? ஐயோ, உனக்கு எவ்வளவு சொன்னாலும் புரியவே மாட்டேங்குது.
இங்கிருந்து போங்கப்பா. என்ன புரிஞ்சுக்க இந்த உலகத்துல யாரும் கிடையாது. எனக்கு எதுவும் வேண்டாம். என் ரவியை பார்க்காம நான் எதுவும் சாப்பிட மாட்டேன்.
என்னை மாற்றும் காதலே, உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.